வணக்கம் நண்பர்களே, மீண்டும் உங்களை இந்த நிகழ்ச்சியினூடாக சந்திப்பதில் மகிழ்ச்சி. நிலையும் நினைப்பும் என்ற இந்த தொடர் நீண்ட காலமாக இந்த தொலைக்காட்சியிலே தொடர்ந்து வருவதை நீங்கள் எல்லோரும் அவதானித்திருப்பீர்கள். சங்கப்பலகை என்பது அதனுடைய அடிப்படை பெயர். அதனுடைய தொடர் பெயராகத்தான் நிலையும் நினைப்பும் என்ற அந்த தொடர் நீண்ட காலமாக இருந்து வந்தது. இப்பொழுது சிறிய மாற்றம் நாங்கள் நிகழ்த்தப் போகிறோம். இந்த நிலையும் நினைப்பும் என்ற அந்த தொடரை விடுத்து நாங்கள் முதுசம் என்று நாங்கள் இதை பேசப்போகிறோம். ஆகவே சங்கப்பலகையில் இந்த நிகழ்ச்சி இனி முதுசம் என்று வரும். முதுசம் என்பது பொதுவாக எங்களுடைய மூதாதையர்கள் தேடி வைத்த தேட்டத்தை குறிப்பும். பொதுவாக யாழ்ப்பாண பேச்சு வழக்கிலே, யாழ்ப்பாண வழக்கிலே முதுசம் என்பது அதாவது ஆண் வழி சமுதாய அடிப்படையிலே தந்தை வழியாக தனியனுக்கு வருகின்ற சொத்துக்களை அது குறிப்பதாக அமையும். ஆனால் அந்த சொற்றொடர், அந்த சொல் இப்பொழுது சொற்பொருள் மாற்றமாக நீண்ட காலமாக நம்முடைய அது தேடிய தேட்டம் அல்லது மூதாதையருடைய தேட்டம் என்கின்ற அந்த சொற்றொடரின் அடிப்படையில் எங்களுடைய மூதாதையர்கள் நமக்கு தேடி வைத்த அரும் செல்வங்களை முதுசம் என்று சொல்லுகின்ற வழக்கம் இருக்கிறது. ஆகவே பணம், பொருள் என்கின்ற அந்த விடயங்களை தாண்டி இது நம்முடைய பண்பாட்டிலே, வரலாற்றிலே பாரம்பரியமாக நம்முடைய மூதாதையர்கள் நமக்கு தேடி வைத்த சொத்துக்கள். அது முதுசம். அதுக்கு ஆணுக்காக இருக்கலாம், பெண்ணுக்காக இருக்கலாம், யாவருக்குமான ஒரு சொத்தாக அது அமைகிறது. ஆகவே இது நம்முடைய முன்னோர்கள் தேடி வைத்த அரும் பெரும் செல்வங்கள். அவை நமக்கு கிடைத்த பெரிய பேறு. ஆகவே நம்மிடம் அவை அளவுக்கு அதிகமாக இருக்கின்றன. அவற்றை பகிர்தல் என்பதுதான் இந்த நிகழ்ச்சியினுடைய அடிப்படையாக அமைகிறது. ஆகவே நம்முடைய முதுசங்களை பேணி பாதுகாக்கிற முறைமையிலே அவற்றை பகிர்ந்து உங்களுடன் கலந்துரையாடி கொள்வதுதான் இந்த பெயர் மாற்றத்தினுடைய அடிப்படை நோக்கமாக அமைகிறது என்பதை புரிந்து கொள்வீர்கள் என்று குறிப்பிடுகிறோம். நன்றி நண்பர்களே. இப்பொழுது நாங்கள் இந்த கலந்துரையாடலுக்குள் நாங்கள் நுழைவோம். தமிழ்த்தாய் வாழ்த்து என்று ஒரு நம்முடைய நிகழ்ச்சிகளிலே நாங்கள் பாடுகிற ஒரு மரபு இருக்கிறது. பெரும்பாலும் இலங்கையிலே தமிழ்த்தாய் வாழ்த்து என்பது பாரதியார் பாடப்பட்ட வாழ்க நிரந்தரம் வாழ்க தமிழ் மொழி வாழிய வாழியவே என்று தொடங்குகின்ற அந்த பாடல்தான் இலங்கையில் பெரும்பாலும் பாடப்படுகிறது. ஆனால் தமிழ்நாட்டு மரபிலே அது தமிழ்மொழி வாழ்த்து என்பது சீராரும் கடல் உடுத்த நிலமடந்தைக்களில் ஒழுகும் என்று தொடங்குகின்ற ஒரு பாடல் அமைந்திருக்கிறது. அது மனோன்மணியம் சுந்தரனார் அவர்களினால் பாடப்பட்ட பாடல். இலங்கையிலும் அந்த பாடலை சில பாடசாலைகளில் கடவுள் வாழ்த்து பாடலாக, தமிழ்மொழி வாழ்த்து பாடலாக பாடுகிற மரபொன்றை நாங்கள் பார்க்கிறோம். அண்மை காலங்களில் எங்களுடைய பாட நூல்களில் தமிழ்த்தாய் வாழ்த்தாக இந்த நீராரும் கடலுடுத்த என்று தொடங்குகின்ற அந்த பாடல் இடம்பெற்றதையும் நாங்கள் பார்க்கிறோம். இதில் ஒரு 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 முரண்பாடு இருக்கிறது. அது சம்பந்தமாக நாங்கள் பின்பு பேசிக்கொள்வோம். ஆனால் இப்பொழுது இந்த நீராரும் கடலுடுத்த என்ற தொடங்குகின்ற அந்த பாடலுடைய தாற்பயம், அது எழுந்த சூழல், அதனால் ஏற்பட்ட பின்விளைவுகள் என்று சொல்லப்படுகின்ற பல விஷயங்கள் பற்றி நாங்கள் இந்த தொடரிலே நாங்கள் பேசப்போகிறோம். அப்போ நாங்கள் முதலிலே அந்த பாடலுக்கு வந்துவிடுவோம். இது மனோன்மணியம் சுந்தரனார் என்பவரால் பாடப்பட்ட பாடல். அது அவர் எழுதிய மனோன்மணியம் என்கின்ற நாடக நூல், நாடக நூலிலே பாடப்பட்ட அந்த பாடல். நீராரும் கடல் உடுத்த நிலமடந்தைக்கு எழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ் பரத கண்டமதில் தக்க சிறு பிறதுதலும் தரித்தனரும் திலகமுமே திக்கணமும் அதிர்ச்சிறந்த திராவிடனர் திருநாடும் அத்திலக வாசனை போல் அனைத்துலகம் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க நின்ற பெரும் தமிழணங்கே. அப்புறம் அங்கால நின் சீரிழமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே என்று வரும். இது முதலில் தமிழ் சூழலில் தமிழ்நாட்டில் நீண்ட காலமாக தமிழ் வாழ்த்து பாடலாக பாடப்பட்டு வருகிற ஒரு மரபை நாங்கள் பார்க்கிறோம். அப்போ இந்த பாடலினுடைய அடிப்படையை முதலில் நாங்கள் புரிந்து கொள்வோம்.
நீராரும் கடலுடுத்த நிலமடந்தை, நீராரும் கடலுடுத்த நிலமடந்தைக்கு எழில் ஒழுகின்ற ஈராரும் திகழ் வதனம், அந்த திகழ் வதனமாக, வதனம் என்றால் முகம், வதனமாக திகழ்கின்ற பரதகண்டம், அந்த பரதகண்டத்திலே காணப்படுகிற தட்சணம், தக்கணம் அல்லது தென்னாடு, அந்த பரதகண்டத்திலே காணப்படுகிற தென்னாடு, அந்த தென்னாடு எவ்வாறாக அமைகிறது என்றால் வதனத்தில் காணப்படுகிற நெற்றி போல அமைகிறது. அந்த நெற்றி போல அமைகின்ற அந்த வதனத்திலே காணப்படுகிற ஒரு திலகம் அது திராவிட தேசம். அந்த திராவிட தேசத்திலே காணப்படுகின்ற ஒரு மிக முக்கியமான மொழி தமிழ் மொழி. அந்த தமிழ் மொழி அந்த திலக வாசனை போல் மிக சிறந்து விளங்குகிறது என்று சொல்லி தமிழ் அணங்கே என்று சொல்லி தமிழ் அணங்கை, அதாவது தமிழை ஒரு தெய்வமாக கருதி கொண்டு பாடுகிற பாடல் முறைமை இந்த பாடலில் காணப்படுகிறது. ஆகவே முதலில் இதனுடைய கவிச்சிறப்பை நாங்கள் பேசிக்கொள்வோம். பின்பு நாங்கள் இதனுடைய வரலாறு சம்பந்தமாக நாங்கள் நிறைய பேசுவோம். அதாவது முதலிலே அவர் இந்த உலகை சொல்லுகிறார். நீராரும் கடலுடுத்த நிலமடந்தை என்று உலகை சொல்லுகிறார். அதாவது கடலை தன்னுடைய ஆடையாக அணிந்திருக்கின்ற நிலமடந்தை, நிலமாகிய பெண். இந்த நிலமாகிய பெண்ணினுடைய வதனமாக திகழ்வது, முகமாக திகழ்வது எதுவென்றால் பரதகண்டம். பரதகண்டம் என்றால் நாங்கள் இந்திய துணைக்கண்டத்தை சொல்லுவோம், பரதகண்டம். அந்த பரதகண்டத்தில் காணப்படுகிற இன்னும் ஒரு பகுதி தக்கணம், தட்சணம், தக்கண பீடபூமி என்று சொல்லப்படுகின்ற ஒரு பகுதி. அது பிறை நுதல் போல காட்சியளிக்கிறது. அப்போ தட்சிணம், அந்த பிறை நுதல் போல காட்சியளிக்கிற அந்த தட்சிணத்திலே காணப்படுகிற நுதலிலே காணப்படுகிற திலகம், அழகான திலகம், அது திராவிடம், திராவிட நாடு. அந்த திராவிட நாட்டிலே பேசப்படுகிற மொழிகளுள் தலையாய மொழி தமிழ் மொழி. ஆகவே அந்த அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க நின்ற பெரும் தமிழ் அணங்கே என்று அவர் மொழியை கடவுள் நிலைக்கு உயர்த்தி பாடுகிற ஒரு மரபை பார்க்கிறோம். ஆகவே இதில் அழகான தமிழ் இருக்கிறது, இந்திய ஒருமைப்பாட்டை அது சொல்லுகிறது. அதாவது பரதகண்டம், பரதகண்டத்திலே தட்சணம், தட்சணத்திலே திராவிட நாடு, திராவிட நாட்டிலே மிக முக்கியமான மொழியாக பேசப்படுவது தமிழ் என்ற அந்த இந்திய ஒருமைப்பாட்டை எடுத்து சொல்லுகின்ற ஒரு முறைமை இருக்கிறது. அதற்கு மேலாக தமிழை ஒரு தெய்வ பெண்ணாக உருவகித்து பாடுகிற முறைமையும் அதனுள் இருக்கிறது. ஆகவே மிகவும் நல்ல ஒரு வாழ்த்து பாடலாக இந்த பாடல் இருந்த காரணத்தினால்தான் தமிழ்நாட்டிலே, அதாவது தமிழ்நாட்டிற்குரிய தமிழ் மொழி வாழ்த்து பாடலாக இதனை அமைத்து கொண்டார்கள். இலங்கையிலும் பல இடங்களில் பல கல்லூரிகளிலும் அந்த பாடல் தமிழ் மொழி வாழ்த்து பாடலாக இருந்திருக்கிறது. நான் ஏற்கனவே சொன்னது போல பாடநூல்களிலும் அது இடம்பெற்றிருக்கிறது. ஆனால் பெரும்பாலும் இலங்கையிலே பாரதியாருடைய வாழ்க நிரந்தரம், வாழ்க தமிழ் மொழி, வாழிய வாழியவே என்று சொல்லப்படுகிற அந்த பாடல்தான் பெரும்பாலும் தமிழ் மொழி வாழ்த்து பாடலாக பாடப்படுகிறது. அப்போ இதை பாடியவர் யார் என்றால் பேராசிரியர் சுந்தரம் பிள்ளை என்பவர். பேராசிரியர் சுந்தரம் பிள்ளை என்பவர் தத்துவ பேராசிரியர். அவர் மதுரை ஜில்லாவை சேர்ந்தவர் என்று குறிப்பிடுகிறார்கள். ஆனால் அவர் வாழ்ந்தது கேரள மாநிலத்திலே ஆலப்புழை என்ற இடத்திலே அவர் வாழ்ந்தவர். ஒரு தத்துவ பேராசிரியராக மிகுந்தவர். அதனால் பேராசிரியர் சுந்தரம் பிள்ளை என்று சொல்லப்படுவார். இந்த பேராசிரியர் சுந்தரம் பிள்ளை தன்னுடைய தத்துவார்த்த நூல்களுக்கு புறம்பாக அவர் மொழிபெயர்ப்பிலையும் மிகுந்த ஈடுபாடு கொண்டவராக இருந்திருக்கிறார். அந்த மொழிபெயர்ப்பிலே கொண்ட ஈடுபாடு காரணமாக ஆங்கிலத்திலே லிட்டன் பிரபு என்பவர் எழுதிய தி சீக்ரெட் வே என்று சொல்லப்படுகின்ற ஒரு நூலை தமிழிலே மனோன்மணியம் என்று அவர் நாடக நூலாக எழுதுகிறார். தமிழ்ச் சூழலிலே எழுந்த மிகுந்த மதிப்புமிக்க இலக்கிய தரம் கொண்ட ஒரு நாடக நூலாக மனோன்மணியத்தை அடையாளப்படுத்துவது மரபு. அந்த நாடக நூலினுடைய பொருண்மையும் அதனுடைய சிறப்பும் கருதி தத்துவ பேராசிரியராகிய சுந்தரம் பிள்ளைக்கு மனோன்மணியம் சுந்தரம் பிள்ளை என்று சொல்லுகின்ற அடைமொழியுடன் அவர் பெயர் சொல்லப்படுகிற ஒரு சூழல் வருகிறது. அவருடைய பெயரை நிலைத்து தமிழ்ச் சூழலிலே வளர்க்க வேண்டும் என்கின்ற காரணத்திற்காக திருநெல்வேலியிலே அவருடைய பெயரிலே ஒரு பல்கலைக்கழகம் அமைந்திருக்கிறது. மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம் என்று அந்த பல்கலைக்கழகம் அமைந்திருக்கிறது. ஆகவே மிகுந்த தத்துவ சிறப்புமிக்க ஆய்வாளனாகவும் நல்ல மொழிபெயர்ப்பாளனாகவும் நல்ல நாடக நூல் ஆசிரியனாகவும் மனோன்மணியம் சுந்தரம் பிள்ளை அவர்கள் விளங்குகிறார்கள். பேராசிரியர் வையாபுரி பிள்ளை தன்னுடைய தமிழ்ச்சுடர் மணிகள் என்கின்ற ஒரு நூலிலே இந்த இவர் பற்றி கூற வந்தபோது 19ஆம் நூற்றாண்டின் அரை பிற்கூற்று பகுதியிலே மிகவும் பிரபலமானவர்கள் பலர் இருந்திருக்கிறார்கள். அந்த பலருள் மிக முக்கியமானவர்கள் சீவை தாமோதரம் பிள்ளை மற்றும் கனகசபை பிள்ளை, ராஜம் ஐயர், மனோன்மணியம் சுந்தரனார், பிரதாம முதலியார் சரித்திரம் என்ற நவீனத்தை தந்த மாயூரம் வேதநாயகம் பிள்ளை மற்றும் கமலாம்பாள் சரித்திரம் என்ற நாவலை தந்த ராஜம் ஐயர், இவர்களை பூண்டி அரங்கநாத முதலியார், இவர்களை அவர் குறிப்பிடுகிறார். அறுவரைத்தான் அவர் முக்கியமாக குறிப்பிடுகிறார். முதல் இருவர் நம்மவர்கள், சிவை தாமோதரம் பிள்ளையும் தானா கனகசபை பிள்ளையும் நம்மவர்கள். சிவை தாமோதரம் பிள்ளையை பற்றி நாங்கள் அறிவோம். பதிப்புத்துறையில் ஜாம்பவனாக திகழ்ந்தவர். கனகசபை பிள்ளை என்பவர் மிகச்சிறந்த ஒரு ஆராய்ச்சி அறிஞராக இருந்திருக்கிறார். அவர் எழுதிய நூல் ஒன்று மிக முக்கியமான நூலாக கருதப்படுகிறது. தி தமிழ்ஸ் 1800 years ago என்பது. அதாவது 18ஆம் நூற்றாண்டுக்கு முற்பட்ட தமிழர்கள் என்று சொல்லப்படுகின்ற அந்த நூல் மிக முக்கியமான ஒரு ஆய்வறிஞர்களுக்கு பயன்படக்கூடிய நூலை தந்தவர். அந்த அறுவருள்ளும் இந்த மனோன்மணியம் சுந்தரனாரை உள்ளடக்குகிறார் பேராசிரியர் வையாபுரி பிள்ளை. ஏனென்றால் மிகச்சிறந்த நாடக நூல் ஒன்றை தமிழிலே அவர் தயாரித்து அளித்தவர் என்று. ஆகவே இந்த மனோன்மணியம் சுந்தரனார் என்பவருடைய அந்த மனோன்மணியம் என்ற அந்த நாடக நூலினுடைய தமிழ் மொழி வாழ்த்து பாடலாக இந்த பாடல் அமைந்து விடுகிறது. இது மிக சிறந்த ஒரு அமைப்பாக இருக்கிறது என்பது அறிஞருடைய கருத்தாகும். இது தொடர்பான தொடர் கருத்தினை நான் அடுத்த கலந்துரையாடலில் நிகழ்த்துகிறேன். அதுவரை வணக்கம் நண்பர்களே.